வியூவர்ஸ், யாரும் வந்து யாரையும் திருத்தறதுக்காக பொறுக்கலை. வாழ்வாதாரத்தை நல்லா வச்சுக்கணுன்னா சுற்றுச்சூழலும் சரியாக இருக்கணும். சுற்றுச்சூழல் சரியில்லாத போது ஆமாம் பகுத்தறிவாளன் கூட பாதிக்கப்படுறான். ஸோ இப்போது வந்து இந்த வூடுயிசம், அப்புறம் மெஸ்மாரிசம், இந்த அதான் நாங்கள் கூடு விட்டு கூடு பாயிறது, இந்த மாதிரி, அப்புறம் இந்த யோகா, தியானம் கீனம் அது எல்லாம் பண்ணால் தான் ஞானம் வரும்னா இல்லை. ஜஸ்ட் ஆமாம் ஜஸ்ட் சும்மா இருந்தாலே இங்கே நல்லா ஞானம் வரும். அதுக்கு என்ன தெரியுமா பண்ணணும்? யாரையும் வஞ்சிக்கக்கூடாது, அவ்வளோதான். ஒரே சின்ன விஷயம். யாரையும் இங்கே வஞ்சிக்கலைன்னா யாரும் பியூட்டிஃபுல் பகுத்தறிவாளன், ரைட்டுங்களா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, இந்த நியர் டு டெத்துன்னு சொல்லுவாங்க. நியர் டு டெத்து, அதாவது ஆக்சிடெண்ட்டில் அதில் இதுலலாம் வந்துட்டு நான் மாட்டிக்கினவங்க ஸோ அப்படியே நரகத்தை பார்த்தேன், ஆண்டவர் கூடயே போயிட்டு நான் வந்து சோறெல்லாம் சாப்பிட்டேன்லாம் சொல்லுவாங்க. It's all fake தான் என்னை பொறுத்த வரைக்கும். சரி, நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த ஏலியன்ஸ் இருக்கேன், இப்படி நினைக்கிறதுக்குள்ள ஒரு கிரகத்துக்குள்ளே போவோமா? ரைட்டா? ரைட். எஸ் வீவர்ஸ், இப்போ நீங்கள் பாருங்கள், உலகம் பூரா ஆமாம் வியர்டு திங்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. பில்லி சூனியம், சூனியம், அப்புறம் கனவின் பலன், மச்சங்களின் பலன், உச்சத்தின் பலன், என்ன கருமமோ மூட நம்பிக்கையோ இல்லை வேறு what is it I don't know. But see, நான் என்ன சொல்ல வரேன், ஃபேக்கான விஷயங்களை வைத்துக்கொண்டு காசு சம்பாதிக்கலாம். பட் உண்மையாக என்றால் ஆழ்ந்து நோக்கினால் அது இல்லை என்று தான் புரிய வரும். ஸோ இங்கே பாருங்கள், ஆமாம் ஏலியன்ஸ் வந்து இந்த செகண்ட் இந்த கிரகத்தில் அந்த கிரகம் போயிடுமா, அந்த கிரகத்தில் இந்த கிரகம் போயிடுமா, அப்போ கடவுள் எங்கே இருக்குதுன்னு போய் அது பார்க்கலையா? கடவுளை அதை பார்த்து கடவுள் கூட ஏன் கடவுளை இந்த நாடு இந்த தேசம் இந்த உலகெல்லாம் அப்படி சீரழிஞ்சிருக்குது, இதை நீ காப்பாற்ற மாட்டியான்னு அது கேட்காத. இந்த சுனாமி கினாமி பேரிடரை பற்றிலாம் கேட்காது. பூமி என்பது வந்து ஒரு எட்டு அடுக்கு எட்டு தட்டுக்களுக்கு கீழே ஒரு பதினெட்டு கிலோமீட்டருக்கு அடியில் பேர் நீர் நெருப்பு குழம்பு. அதனால தான் சுனாமி வருது, நிலநடுக்கம் வருது, எல்லாமே வருது, எரிமலைலாம் ஏறி இது பேசலாம். சி வீவர்ஸ், மனுஷன்னா இந்த இந்த மனித பறவை இருக்குல்ல, அது மறுபறவை இருக்குதோ மயிர் பறவை இருக்குதோ அதை பற்றி நான் பேசலை. மனுஷன் means what? Conscious, unconscious, subconscious, அவ்வளோதான். ஆமாம், தெளிவாக இருப்பது, தெளிவு இல்லாமல் இருப்பது, இல்லை ஆழ் மனதில் இருப்பது, இவ்வளோ அது போதும், அதெல்லாம் தெரியும். You don't wants to go to what? ஐயோ இந்த ஜோஷியம் பா, எலி ஜோசியம், ஒரு நாய் ஜோசியம், கா என்னையா என்னையா what is going on man here? எலி ஜோசியம், பூனை ஜோசியம், யுஷித்தால you just you know anything right? என்ன என்ன what is it? Big bang. The world means what? Big bang. ஒரு என்னது what is it? கிரகங்களின் மிகப்பெரிய வெடிப்பு, அவ்வளோதான் இந்த உலக தோற்றம். இப்படி தான் இந்த உலகம் இப்படி தான் தோன்றிச்சு. நானூற்றம்பது கோடி ஆண்டுக்கு முன்னால் பிக் பேங், என்னது கிரகங்களின் வெடிப்பு, அவ்வளோதான். கடவுள் எல்லாம் ஒரு மயிரும் கிடையாது. வியூவர்ஸ், ஞானம் என்பது தேடி கண்டுபிடிப்பதெல்லாம் கிடையாது. தொலைச்ச இடத்துல தான் தெரியணும். நீ எங்கே போய் தொலைச்சிட்ட? எங்கேயும் போய் தொலைக்கிறது, இங்கேயே தான் இருக்குது. அது you are having in your hand, ஜோப்புக்குள்ளே வச்சுருக்கிற, எங்கே தான் நீ தொலைச்சிட்ட? இதை விட்டுட்டு ஊரெல்லாம் தேடிட்டு இருக்க. You are a beautiful man. நீ மிகப்பெரிய அறிவாளி. யாருக்கும் வந்து சலித்தவன் அல்ல. மிருகங்கள் அறிவாக இருக்குப்பா உன்னை விட. மிருகங்கள் ரொம்ப அறிவாக இருக்குது. மிருகத்துக்கு தெரியுதுப்பா மழை வருது, மேகம் வருது, பூகம்பம் வருது. உனக்கு தெரியலையே. சாமின்ற பூதன்ற அதுன்ற இதுன்ற what is this all nonsense? ஏப்பா அப்போ இப்போது சந்திரனுக்கு போயிட்டான்ப்பா, குடும்பம் நடத்திட்டு வந்துட்டான். ரைஸ் பிரதர்ஸ் அங்கே இல்லையா? கடவுள் பார்க்கலையா? பார்க்க முடியலையா? பூமியில் ஒரு இடத்துல அஞ்சு அடியில் தோண்டினா தண்ணி வரும், பத்து அடியில் தோண்டினா தண்ணி வரும், அதுக்கு மேலே இன்னும் ஆழமாக தோண்டினா நெருப்பு தான் வரும், நெருப்பு குழம்பு தான் வரும், நெருப்பு குழம்பு தான் வரும், சத்துடுவேன். Just think about man, just think about viewers. சிந்திக்க தெரிந்த மனிதனால், பகுத்தறிவு உள்ள மனிதனால், பிறவியிலேயே மனித பிறவி ரொம்ப சிறப்பாமா. அப்படிப்பட்ட ஒரு மனிதனால் எப்படி தீய காரியங்களை செய்ய முடிகிறது? அது உன் குழந்தைக்கு எழுதி பண்ணுற அப்பா அம்மா பண்ணப்பா அவன் பிள்ளைங்களை சேரும். அதானே நீ தானே சொல்கிற. கேட்டா பழமொழின்னு திருவள்ளுவர் சொன்னார், அவர் சொன்னார், சேரர் சொன்னார், பழம் சொன்னார், எல்லாரும் சொன்னார். நீ என்ன சொன்ன? பக்கத்து வீட்டுக்காரன் என்ன சொன்னான்? பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட நல்லா பழகுப்பா, அவன் கூட நல்லா ஒற்றுமையாக வாழ கற்றுக்க. அவன் தான் ஏன் பத்து ரூபா வேணும்னு அவன் டக்குன்னு கொடுப்பான். குடியும் கிடியும் குடிச்சு இடிச்சு பிள்ளைங்க கிள்ளைங்களாம் ரோட்டில் நிற்குது. பிள்ளைங்களை வந்து இந்த அரசாங்கம் சரியில்லை, ஆட்சி முறை சரியில்லை, நாளைக்கு என் பிள்ளைங்களாம் ரோட்டில் நிற்குது, என் பிள்ளைங்களுக்கு படிப்பு, கல்வி, அறிவு, இலவச கல்வி, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை கேளுங்கப்பா. அதை ஓட்டுட்டு ஜோஷம், பூனை ஜோஷம், எலி ஜோஷம், கனவு பலன், பள்ளி பலன், என்னய்யா நீங்கள்? வியூவர்ஸ், நீங்கள் என்னை பற்றி என்ன வேணால் சொல்லுங்கள். லூஸு, ஆ ஆ லூஸு, அப்புறம் ஆ என்ன வேணாம், என்ன எவ்வளோ கெட்ட வார்த்தை இருக்கோ அவ்வளோ கெட்ட வார்த்தை சொல்லுவேன். I don't care about it, I don't care about it. ஆமாம், நீங்கள் அவ்வளோ வார்த்தைகளை எனக்கு வந்தாலும் சரி, என் மேலே உங்களுக்கு அவ்வளோ சந்தேகம் ஏற்பட்டாலும் சரி, ஆ என்ன what ah I don't care. எனக்கு அதை பற்றி அவசியமே கிடையாது, நான் கேர் பண்ண மாட்டேன். பட் நான் சில நல்ல விஷயங்களை மனிதர்கள் கையாள வேண்டும் என்று நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்கள் யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை, யாரும் எவனும் உயர்ந்தவனும் இல்லை, எவனும் அறிவாளி இல்லை, எவனும் பெரிய மாதெல்லாம் இல்லை. எல்லாருக்கும் சின்ன சின்ன தவறுகள் உண்டு. நான் தான் நான் கூட தான் நிறைய தவறு பண்ணியிருக்கேன். இயேசுநாதருடைய சீடர்கள் எல்லாரும் தவறு செய்தவர்கள் தான். ஸோ what என்ன, எல்லாருமே தவறு செய்தவர்கள் ஒரு சூழ்நிலைக்கு அப்புறம் கடவுளாக மாறிடுவான். நீ கூட நிறைய தவறு செஞ்சுருக்க, நீ கூட கடவுளாக மாறிடுவ. ஸோ கடவுளை தேடாதீர்கள், அறிவை மட்டும் தேடு. சாப்பாட்டுக்கு வழி பண்ணு.